அவர்களை தவிர. கண்ணில் நீர்மல்க பாடிக்கொண்டிருந்தாள். எல்லோருக்குமாக பாடவில்லை. யாரோ ஒருவருக்கு அது கேட்க வேண்டுமென்றுதான் பாடிக்கொண்டிருந்தாள். அந்த பாட்டை யாருக்காக பாடினாளோ அவரை தவிர எல்லோருக்குமே அது கேட்டது. எல்லோருமே கண்ணீர் சிந்துகிறார்கள். திரும்ப திரும்ப பாடினாள். வெவ்வேறு விதமாய் பாடினாள். கூட்டம் சேர்ந்து கொண்டே இருந்தது. கண்ணீர் பெருகிக்கொண்டே இருந்தது. கரகோஷங்களும் பெருகிக்கொண்டே இருந்தன. ஒருவரை தவிர எல்லோருமே வந்துவிட்டார்கள். அந்த ஒருவர் வந்துவிட்டால் துன்பம் மிகுந்த இந்த பாட்டை நிறுத்திவிடலாமே என அப்படி ஏங்கினாள். அது ஒருபோதும் அப்படி நடப்பதில்லை. இப்படித்தான் இந்த உலகில் கலைஞர்கள் பிறக்கிறார்கள், கவிஞர்கள் பிறக்கிறார்கள். அந்த பாட்டை நிறுத்த முடியவில்லை. அந்த கவிதையை நிறுத்த முடியவில்லை. அது யாருக்காக நிகழ்த்தப்படுகிறதோ அவர்களை தவிர எல்லோருக்குமாக அது இருக்கிறது. ஆகவே அது முடிவற்றதாகிறது. மிஸ் யூ. இந்த முறையும் இவ்வளவுதான் சொல்ல முடிந்தது மனுஷ்யபுத்திரன்.